بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று சில மனிதர்களுடைய பேச்சும் பேச்சு தோரணையும் பல பேருக்கு பிடிக்காது. அம்மனிதர் பேசினாலோ அல்லது அவரை கண்டாலோ ஓடிவிடுவோம், இல்லையெனில் அந்த சபையிலிருந்து நழுவி விடுவோம். ஆனால் அன்பை போதிக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கம் கூறும் அறிவுரையை கேளுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் எங்கள் வீட்டிற்குள் வர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்டார். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை உள்ளே வரச் சொல்லுங்கள் என்று அனுமதி அளித்துவிட்டு, அந்த கூட்டத்தாரிலேயே இவர் மோசமானவர் என்று அவரை பற்றி சொன்னார்கள். வீட்டிற்கு உள்ளே அவர் வந்தபோது எல்லோரிடமும் பேசுவதைப் போன்றே அவரிடமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிவாக பேசினார்கள். அவர் பேசிவிட்டு எழுந்து சென்றதும் நான், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அவரை குறித்து ஒரு விதமாக சொன்னீர்கள், பிறகு அவரிடமே கனிவாக பேசினீர்களே என்று கேட்டேன். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷா, அல்லாஹ்விடம் மறுமை நாளில் தகுதியால் மிகவும் மோசமானவர் யாரெனில், மக்கள் எவரது அருவருப்பான பேச்சுக்களிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்ள ஒதுங்கிக் கொள்கிறார்களோ அவர்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அருவருப்பான பேச்சுக்கள் பேசும் அவர் குறித்து எச்சரிக்கை செய்யவே அவரை பற்றி அவ்வாறு சொன்னேன் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் முஸ்லிம். அன்பானவர்களே, இது போன்ற தகாத வார்த்தைகள், அருவருப்பான பேச்சுக்கள் பேசும் குணம் கொண்டவரிடம் நாம் அவரை வெறுக்காமல் ஒதுக்காமல் அன்பாக பழகி இஸ்லாமிய மார்க்கத்தை அவருக்கு எடுத்து கூறி அவரை நல்வழிப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இந்த நபியிடம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி உள்ளது என்று அல்லாஹ் தனது அருள்மறையாம் திருமறையில் கூறுகின்றான். ஆகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் ஏக இறைவனான அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.